يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்திற்கும் அழகிய முன்னுதாரணி, குறிப்பாக அரசியல் களத்தில் என்று சென்னிமலை ஜாமியா மஸ்ஜிதுடைய இமாம் மௌலானா ஏ அசதுல்லா புகாரி ஃபாசில் இஸ்லாஹி BA அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم وعلى آله وأصحابه وسلم تسليما. வல்லோன் அல்லாஹுவை போற்றி வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழ்கின்ற எல்லா துறை சார்ந்த மனிதர்களுக்குமான வழிகாட்டியாக வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அனுப்பினான். அவர்கள் காட்டிய வழிகாட்டுதலில் குடும்பவியல் உண்டு, பண்பாடுவியல் உண்டு, பொருளியல் உண்டு, ஆன்மீகம் உண்டு. இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதன் வரிசையில் தான் அரசியல் களத்திலும் இருக்கிறது. இதிலும் அரசியல் எப்படி செய்ய வேண்டும் என்பதுடைய பெரிய வழிகாட்டுதலை காண்பிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த ஒரு மனிதர் அரசியலில் வருகிறாரோ, அரசியல் செய்ய வேண்டும் என்று முன்வருகிறாரோ, அவர் அரசியலில் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் ஒழுக்கங்கள், அவருக்கு அரசுக்கு பின்னால் அவர் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் கரைப்படியாத அவருடைய அந்த வாழ்க்கை, ஒவ்வொரு தனக்கு ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடியுரிமையினுடைய அந்த மனிதனுடைய எல்லா விதமான பாதுகாப்புகளை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே அரசியல் களத்தில் அண்ணலார் என்று தலைப்பு கொடுத்த போது நான் முதலில் தேடியது அரசியல் என்றால் என்ன. நம்ம முதல்ல அதுதான் தேடணும். அரசியல் என்றால் என்னவென்று நான் தேடிய பொழுது எனக்கு கிடைத்தது பதில் என்ன தெரியுமா? தனக்கு கீழ் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களும், அது யாராக இருக்கட்டும், தன் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் அமைதியை கொண்டு போய் சேர்ப்பதுதான் அரசியல். இந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லப்பட்ட இந்த கருத்தினுடைய எல்லா விதமான செயல்களையும் நிதர்த்தமாக செய்துவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே தான் இன்றைய இந்த நாட்டினுடைய காந்தி முதல் எல்லா தலைவர்களும் சொல்லுவது இந்த நாட்டிற்கு முஹம்மது ரசூலுல்லாவை போன்ற ஆட்சி வேண்டும் என்று. எல்லாம் ஆச்சரியப்படுவது அதுதான். நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலுங்கிறதுக்கு நான் பலவிதமான கருத்துக்களை பார்த்த ஒண்ணுதான் சொல்லியிருக்கேன். எல்லா கருத்துக்களையும் பார்த்தால் நானே ஆச்சரியப்பட்டு போனேன். அத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியிலே இருக்குது. எந்த கருத்து இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அரசியல் முறையை பார்த்துத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா தலைவர்களும் பேசினார்கள். இந்த அளவிற்கு தெரியுமா, இன்னும் இந்த தமிழ் இந்தியாவுல மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிஞர்களும் ஆச்சரியத்தில் சொல்வது என்ன தெரியுமா? மக்காவினுடைய வாழ்க்கை இல்லாமல் மதீனாவிற்கு வருகின்ற பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரசியல் என்கின்ற அந்த ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் தருகிறான். எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? ஒரு 50 வருடமோ 60 வருடம் இல்ல, குறுகிய காலம், ஒரு 10 வருடங்கள் அவர்கள் செய்த அந்த ஆட்சி எல்லா அறிஞர்களும் ஆச்சரியத்தில் பார்ப்பது என்ன தெரியுமா? ஒரு குறுகிய காலத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற அரசியல் தலைவர் தன்னுடைய அரசியலுடைய சட்டத்திட்டங்களை போட்டுவிட்டு அந்த பலனையும் வெற்றியையும் கண்ணால் பார்த்துவிட்டு வஃபாத்தான ஒரு வெற்றி தலைவர், அரசியல் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஆச்சரியத்தில் அன்னை போடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால தான் இன்னைக்கு வரையும் 1400 இல்லை 1470 வருடம் ஆகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து 1500வது வருடம். இன்றைக்கு வரையிலும் ஒரு அரசியல் முன்மாதிரி அரசியல் தலைவராக இன்றைக்கு பேசப்படுகிறார்களே, காரணம் அதுதான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு அரசியல் தலைவர் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் தலைவர் ஒரு 2 மாசம் மீடியால வரலன்னு சொன்னா, ஒரு அரசியல் தலைவர் செய்தித்தாள்கள்ல வரலன்னு சொன்னா மக்கள் மறந்துடுவாங்க, இப்படி ஒரு நபர் இருந்தாரா என்று மறந்து போவார்கள் அல்லவா? அதை மறக்க கூடாதுங்கிறதுக்கு இன்றைய அரசியல் தலைவர்கள் என்ன செய்யறாங்க? அவ்வப்போது வந்து மகளிர்களுக்கு தையல் மிஷின் கொடுப்பது, மரக்கன்றுகளை நட்டுவது, மக்களுக்கு உணவு அளிப்பது என்று இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை செய்து அவ்வப்போது மக்களுடைய அந்த நினைவில் இருந்து கொள்கிறார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 1400 வருடங்களை கடந்தும் பேசப்படுகின்ற தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய விஷயங்களை சொல்கிறார்கள். இங்கே 10 நிமிடம் என்பதால் ஒரு 2 விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்ல வருகின்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா? மதீனா மக்காவில் இருக்கும் வரை எல்லா விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், அங்கே இருக்கக்கூடிய எல்லா காபிர்களுடைய அடக்குமுறை, அட்டூழியங்கள் அனைத்தையும் தாங்க முடியாமல் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று சொன்னானே, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 40 வருடங்கள் கேட்காத அந்த துஆவை கேட்கிறார்கள். வஜஅல்லி மில்லதுன்க சுல்தானன் நசீரா, யா அல்லாஹ், எனக்கு உன்னிடத்திலே உதவி பெறும் அந்த அதிகாரத்தை, ஆட்சி அதிகாரத்தை குடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வரலாற்றை நாம் படித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். அந்த வரலாற்று நமக்கு சொல்ல வருவது என்ன தெரியுமா? இந்த உம்மத்தில் எந்த ஒரு ஆட்சியாளராக இருந்தாலும் ஒரு அடக்குமுறையை நாம் அடக்குமுறை பார்க்கின்ற பொழுது, அட்டூழியங்களை பார்க்கின்ற பொழுது, அனாச்சாரங்களை பார்க்கின்ற பொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், யா அல்லாஹ் நல்ல முறையின் ஆட்சி எங்களுக்கு தா என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதுதான் அந்த வரலாற்றினுடைய நமக்கு முன்மாதிரி. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், அரசியல்னாலே சாக்கடை சாக்கடைன்னு சொல்லி நம்ம எல்லாம் பின்னாடி வந்துட்டோம். காரணம் தெரியுமா? முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய தவறு என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே வணக்கத்தினுடைய நம்முடைய தூதர், நம்முடைய மார்க்கத்தினுடைய தூதர், அவர்கள் வணக்க வழிபாட்டுகளை மட்டும்தான் சொல்லுவார்கள் என்று ஆன்மீக தலைவராக நாம் முத்திரையிட்டோமா இல்லையா? அதுதான் நாம் செய்த பெரிய தவறு. அதுதான் இன்றைக்கு வரையும் நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஆளுங்களுக்கு தான் தெரியல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றை. இஸ்லாமியர்கள் இல்லாம யகூதியனும் படிக்கிறான், கிறிஸ்துவரும் படிக்கிறான், இந்துக்கள் படிக்கிறார்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சமய தலைவர்கள் படிக்கிறார்கள். என்ன காரணம்? அவங்க வணக்க வழிபாட படிக்கல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுகளை எடுத்து ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கும் நாம் துஆ கேட்க வேண்டும். அரசியல் அவருடைய அந்த ஆட்சி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்ட அந்த கஷ்டங்களை விட இன்னைக்கு இந்தியாவுல எப்படி சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறதுங்கிறது நான் தெளிவா சொல்ல தேவையில்லாத ஒரு நிலையில நம்ம இருக்கோம். எல்லாமே அறிவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு தர வேண்டும். இரண்டாவது விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு சொல்வது என்ன தெரியுமா? எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சிக்கு கீழ் எல்லா சமுதாய மக்களும் சமமானவர்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் ஒவ்வொரு ஆட்சியாளருடைய நினைவிலும் இருக்க வேண்டும். ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டான்னு சொன்னா அவன் எப்படி இருக்கணும்? எல்லா விதமான மக்களிடத்திலும் நீதமாக அவன் நடந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருக்கட்டும், தன்னுடைய சகோதரராக இருக்கட்டும், உடன் பிறந்தவராக இருக்கட்டும், உயர்ந்த குலத்தை சார்ந்தவராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எல்லாம் இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே நீதம் என்பதை நீங்கள் காக்க வேண்டும் என்பதை நித்தமே சொல்லித் திருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனமா நகரிலே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதீனமா நகரிலே ஒரு பெண், உயர்குலத்தை சேர்ந்த ஒரு பெண் திருடி விடுகிறாள். திருட்டுடைய அந்த வழக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறது. வந்து கேட்டவுடன் என்ன திருடுனா எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, அவர்களுக்கான அந்த தண்டனை அப்படிங்கிறது ஃபைனல் ஆயிடுச்சு. இந்த பெண்ணுக்கு, மஹ்சூமியாவை சார்ந்த இந்த பெண்ணுக்கு கைகளை வெட்ட வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். முடிந்தது. ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அங்கிருந்த மக்கள் எல்லாம் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த பெண் உயர்குலத்தை சார்ந்தவர், உயர்குலத்தை சார்ந்தவர் என்பதற்காக பல்வேறு மக்களும் அவருக்காக பரிந்துரை பேசுவதற்காக வந்தார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நடக்குது இல்ல, ஒரு காரியம் நடக்கணும்னு சொன்னா அது முதலமைச்சர்ல இருந்து நம்முடைய வீட்டுல இருந்து வீட்டு வரையும் சரி, அம்மா அப்பா கிட்ட ஒரு விஷயம் நடக்கணும்னா பையன் போய் கேட்க மாட்டான். எங்க போவான்னு சொன்னா டைரக்டா அம்மாட்ட போவான். நீ சொல்லி அம்மா அப்பாட்ட சொல்லி கொஞ்சம் வாங்கித்தா அப்படிம்பா. அதுவும் முடிஞ்சிடலான்னு சொன்னா பல்வேறு விதான இது போன்ற சூழ்நிலைகள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உசாமா ரலியல்லாஹு அன்ஹுவை அனுப்பி அவர்களிடத்திலே பரிந்துரைக்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். என்ன, அந்த பெண் உயர்குலத்தை சார்ந்தவள், அவளுக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படக்கூடாது என்பதில் பலரும் முயற்சித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபி ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய அந்த சட்டத்திலேயா நீங்கள் அவர்களுக்காக பரிந்துரை பேசுகிறீர்கள்? யார் இருந்தாலும் ஒரே சட்டம் தான் என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் ஒரு வைர வரிகளை சொல்வார்கள், நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லவ் அன்ன ஃபாத்திமத்த பின்த முஹம்மதி சரகத் லகதஅது யதஹா, என்னுடைய மகள் ஃபாத்திமாவாக இருந்தாலும் அவர் கைகளையும் நான் வெட்டுவேன் என்று சொன்னார்களே, அப்பொழுதுதான் இந்த உம்மத்திற்கு இல்லை, இந்த உலகத்தில் அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு நீத தலைவராய் முன்மாதிரியாக வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் யார் கேட்டாலும் சரி, நம்ம காலர் தூக்கிட்டு சொல்லலாம், என்ன தெரியுமா, உலகத்தில் எத்தனையோ பேர் என்னென்னமோ செய்துவிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க, அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பான்னு சொல்லிடுவாங்க. அவர்களிடத்தே நாம் சொல்ல வேண்டும், நாம் காலரை தூக்கி சொல்ல வேண்டும், இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களையும் இவ்வளவு நாள் ஆட்சி செய்த அரசியல் தலைவர்களில் எங்கள் உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பொய் சொல்லாத ஒரே அரசியல் தலைவர் இந்த உலகத்தில். எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஊழல் செய்யாத ஆட்சியை செய்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தன் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனின் குடி உரிமையையும் பார்த்து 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 கண்ணும் கருத்துமாய் பார்த்து செய்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான அந்த அரசியலை எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. உலகம் எங்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆட்சியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தந்தல் புரிவானாக என்ற நல்ல துவாவுடன் இந்த வாய்ப்பளித்த ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபைக்கு ஜஸாக்குமுல்லாஹு அஹ்ஸனல் ஜஸாஉ ஃபித்தாரின். ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அரசியலில் அவர்கள் எவ்வளவு சிறந்த முன்னுதாரணி என்று சொல்கிற பொழுது, ஒரு அரசியல் தலைவருக்கான மிகச்சிறந்த உதாரணம் தனது ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய மாற்று மதத்தினரையும் அரவணைத்து செல்வது, மாற்று கொள்கை உள்ளவர்களையும் அரவணைத்து செல்வது சிறந்த உதாரணம் என்பதாக துவங்கினார்கள். நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சி காலத்தில், அவருடைய நபித்துவத்தில், அவருடைய ஆட்சியின் கீழ் கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள், யூதர்களும் இருந்தார்கள். இரண்டு பேரும் வேதக்காரர்கள்.
அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் அல்லாஹுடைய தூதர் இவர்களுடைய வேதம் வந்த பின்னால் அவைகளெல்லாம் மாற்றப்பட்டு விட்டது, அவைகள் நடைமுறையில் இல்லை என்றாலும் அவர்களையும் அவர்களுடைய பிரச்சனைகளில் தௌராத்தை கொண்டு அவருடைய வேதத்தை கொண்டே அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் விரும்பும் தீர்வை அவர்களுடைய மார்க்கப்படி கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் அரசியல் பண்பாடு அவ்வளவு உயர்ந்தது. ஒரு ஃபதஹ மக்காவின் பொழுது தன்னோடு இந்த மார்க்கத்திற்கு எதிராக 13 ஆண்டு கால மக்கத்து வாழ்க்கையில் தனக்கு மிகப்பெரிய துன்புறுத்தலை கொடுத்த அந்த மக்கத்து காஃபிர்களை மதீனா ஹிஜ்ரத் செய்து வந்த பின்னாலும் தொடர்ந்து பல யுத்தங்களை திணித்து நிம்மதியாக வாழ விடாமல் செய்த அவர்களை மக்காவின் மீது ஒரு ஆளுமை கொண்ட ஒரு மிகப்பெரிய மன்னராக தளபதியாக மக்காவை வெற்றி கொண்ட சமயம் எல்லா சஹாபாக்களின் உள்ளத்திலும் அந்த கடந்த கால அந்த ரணத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, உதிர்த்த வார்த்தை, அல் யௌமு யௌமுல் மல்ஹமா, இன்றைய தினம் போர் தொடுத்தவர்கள் பழிவாங்கப்படும் நாள் என்று சொன்ன பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்களை மன்னித்து பொது மன்னிப்பின் அறிவிப்பாக இப்படி ஒரு வார்த்தை சொன்னார்கள். அல் யௌமு யௌமுல் மர்ஹமா, இன்றைய தினம் அநீதி இழைத்தவர்கள் மன்னிக்கப்படும், இரக்கம் காட்டப்படும் நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொது மன்னிப்பு அளித்தார்கள் அல்லவா? அரசியல் தளத்தில் அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கிறது.